வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான மூல அறிக்கையை அலச போறோம்.
சரி.
இது மகா சந்நிதானம் ஐயா அப்படிங்கிற ஒரு ஆன்மீக குருவை பத்தினது. அவரை நிகழ்காலத்தோட ஒரு முக்கியமான மனித சக்தி அப்படின்னு இந்த அறிக்கை சொல்லுது.
ஓஹோ.
இதோட நோக்கம் என்னன்னா, இந்த அறிக்கை அவரை எப்படி பாக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். அதாவது கலியுக சவால்களுக்கு நடுவுல மனுஷநேயத்தையும் தர்மத்தையும் இணைக்கிற ஒரு வழிகாட்டியா அவரை எப்படி முன்னிறுத்துறாங்கன்னு பார்க்கலாம். சரி, வாங்க உள்ள போலாம்.
ஆமா, இந்த அறிக்கை மகா சன்னிதானம் ஐயாவ பல பேர்ல சொல்லுது. ஓம் ஜெயம் ஸ்ரீலஸ்ரீ என்ஸ்வான்சு, அப்புறம் என் ஸ்வானந்தர், ஔஷத துர்காதாசர், இந்த மாதிரி.
ஓ, நிறைய பேர்கள் இருக்கு போல.
ஆமா, அவரை ஒரு அவதார புருஷர்னும் வாழும் மகான்னும் கூட விவரிக்குது. இந்த வார்த்தைகள் மூலமா அவரை ஒரு சாதாரண மனுஷ நிலைக்கு மேல கொண்டு போறாங்கன்னு தெரியுது.
அவரு கொடுக்கிற அருள் வளத்தை வளர்க்கறதுக்கு அந்த அறிக்கை மூணு சக்தி வாய்ந்த உருவகங்களை பயன்படுத்துது இல்லையா? கல்ப விருட்சம் மாதிரி.
ஆமா ஆமா, கல்ப விருட்சம், அக்ஷய பாத்திரம், அப்புறம் காமதேனு.